ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinu Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலை கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி மறக்காம உங்க பொன்னான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உள்ளளவும் உன் நினைவே. நினைவு ஆறு. ரத்தினவேல் சென்ற அடுத்த நொடி அவன் சட்டை மேல் இரு பட்டனை திறந்துவிட்டு சோஃபாவில் அமர்ந்த இரு கைகளையும் உயர்த்தி நடித்து கொண்டவன் காதை உலுக்கி, ஓவர் நாய்ஸ் பொல்யூஷன் நவடேஸ் என்றான். அம்மா மரகதமோ அவனை நோக்கி பெருமூச்சு விட இளம் மரணோ, உனக்கு வெக்கமே இல்லையாடா, இந்த பேச்சு பேசிட்டு போறாரு, அப்ப கூட ரோஷம் வந்து எதையாவது சரியா செய்யலாம்ல என்றான். அதுக்குத்தான் நீ இருக்கே பிரதர். Why me brother? மனுஷனா இருந்தா எல்லா உணர்வுகளையும் வெளிப்படுத்தணும். லவ் மோடுக்கு மம்மி, ப்ரௌட் மோடுக்கு நீ, ஆங்கிரி மோடுக்கு நான். That's it. அதையே காம்ப்ளிகேட் பண்ணிக்கிற, ஃப்ரீயா விடு என்றான் இலக்கியன். ஃப்ரீயா விடா? டேய், ஆக்சுவலி இந்த அட்வைஸை நான் உனக்கு கொடுக்கணும். நத்திங் டு சே என்று தலையை ஆட்ட, பிரதர் ஏதாவது ஒரு வேளை ரெண்டு வேளைனா பரவாயில்ல, உங்க அப்பா என்னை திட்டுறதே வேலையாவே வச்சிருக்காரு, அப்போ நான் என்ன செய்ய, ரோஷப்பட்டு உங்க மத்தியில உசுறு வாழ முடியாது என்றவனே, நீ எல்லாம் மனுஷனே இல்ல தெரியுமா என்ற ரீதியில் பார்த்து வைத்தான் இளமாறன். மரகதமோ, ஏண்டா ஒரு சின்ன வேலை அதை கூட சரியா செய்ய முடியாம என்ன பேச்சு உனக்கு, அவர் பேசுனதுல என்ன தப்பு என்றார். ஓஹோ மரகதம், என்ன புருஷன் பாசமோ. அம்மா அந்த ஆள் என்னன்னா நான் கஷ்டப்பட்டு உழைச்சி உருவாக்கியிருக்கேன்னு சொல்றாரு, நீ என்னன்னா என்னை கட்டிக்கிட்ட ராசி தான் உங்க அப்பா இவ்வளோ தூரம் முன்னேறிக்காரு அப்படின்ற, ரெண்டுல எது உண்மை என்றவன், டெய் மாறா, உன்னையும் இப்படி சொல்லி ஏமாத்துனாங்கன்னா நம்பிராத என்றவனே கேள்வியாக நோக்கினான் இளமாறன். வேற ஒண்ணும் இல்ல பிரதர், நாம ரெண்டு பேரும் பிறந்த நேரம் தான் இவங்க இவ்வளவு தூரம் பெரிய ஆளானதே. இல்லைன்னா பாண்டி பஜார்ல பாயை விரிச்சு கடை போட்டு இருந்திருப்பாங்க. ஏதோ நம்ம யோகத்துல இந்த பெரிய வீட்டை இருக்காங்க என்றவாறே ஓர விழியால் அன்னையை நோக்க மரகதமோ அதிர்ந்து விழிக்க இளமாறனோ, ஏமா சரியாதான் ரெண்டாவது குழந்தை தூக்கிட்டு வந்தீங்களா, எதுவும் மாத்திக்கிட்டு தூக்கிட்டு வரலையே என்றான். மரகதமோ, எனக்கும் அதுல இப்பதான்டா சந்தேகம் வருது என்றார் பாவமாக. மாதாஜி ஓவரா ஃபீல் பண்ணாதீங்க, நாங்க புள்ளையா பிறக்க போய் தான் உங்களுக்கு தாயின்ற பட்டமே என்றவுடன், இடு அந்த உருட்டுக்கட்டைய என்று சென்றவனின் கையை பற்றினான் இளமாறன். டேய் மாறா, இன்னைக்கு நம்ம வீட்டை நிச்சயம் ஒரு கொலை விழப்போகுது என்று இவர்கள் ஆரவாரம் செய்யலே ரத்தினவேல் வெளியே வந்தார். அவரை கண்ட அடுத்த நொடி மரகதம் கையை பிசைந்து நிற்க இலக்கியன் சட்டென எழுந்து கை கட்டி தலை கவிழ இளமாறனோ, என்ன குடும்பண்டா சாமி என்று தலையில் அடித்து கொண்டான். என்னப்பா என்ன முடிவு எடுத்திருக்கானா என்றார் ரத்தினவேல் இளமாறனிடம். என் ஃப்ரெண்ட் எக்ஸ்போர்ட் வச்சிருக்கான்ப்பா, அது மூலமா அனுப்பி விட்டுறேன், பிரச்சனை இல்லை என்றான் மாறன். ம் என்றவாறு அவர் வெளியில் செல்ல இலக்கியனோ மீண்டும் சோஃபாவில் காலரை தூக்கிவிட்டு கூலாக அமர மரகதம் இருபக்க இடுப்பில் கை வைத்து ஏற இறங்க மூச்சு விட இளமாறனோ ஐயோ முடியலடா சாமி என்று அறைக்குள் ஓடிவிட்டான். ஓடியவனை பார்த்த மரகதம், ஐயோ என்ன பெரியவன் ஓடிட்டான், நம்மள நார்மல் மோடுக்கு யாரு கொண்டு வருவா என்றெண்ணியவாறு அருகில் இருந்த மிருதுவான சோஃபா குஷனை தூக்கி அவன் மீது எறிந்துவிட்டு அதே கோபத்துடன் உள்ளே செல்ல இலக்கியனோ, why these people are so rude nowadays என்றான். இப்படியாக இருபத்தைந்து நாட்கள் ஓடிவிட்டது. ஒரு நாள் தவறாமல் எல்லா ஸ்டேஷனையும் தேடிவிட்டான் இலக்கியன். ஆனால் அவள் தென்படவில்லை. இரவு ஒன்பது மணி போல் இலக்கியன் அவர்கள் அறை பால்கனி கைப்பிடி சுவற்றில் இரு பக்கமும் காலை போட்டு அமர்ந்து எதையோ தீவிரமாக யோசித்துக் கொண்டிருந்தான். அவன் அருகில் வந்த அவன் அண்ணன், என்னடா ரோஷம் கீஷம் வந்து குதிக்க போறியா என்ன என்றான். இலக்கியனோ அவனை நோக்கிவிட்டு, அப்படி சாகிறதா இருந்தா முதல்ல அந்த ஆளை, அதான் உங்க அப்பனை முதல்ல தள்ளி விட்டுட்டு நெக்ஸ்ட் உன்னை தள்ளி விட்டு நான் குதிப்பேன் என்றான். அதிர்ந்து விழித்த மாறனோ, அடப்பாவி, நான் என்னடா செஞ்சேன் உன்னை என்றான். டைரக்டா இல்லைனாலும் இன்டைரக்டா நீயும் ஒரு காரணம்தான். நீ இவ்வளவு நல்லவனா இருக்க போய் தானே எல்லாரும் என்ன திட்டுறாங்க என்றான் பாவமாக. அவனை உற்று நோக்கி இளமாறனும், ஏன் இவ திடீர்னு இப்படி ஒரு நடிப்பு போடுறான்னு தெரியலையே என்று எண்ணியவன், ஓகே குட் நைட் என்று படுக்கையை நோக்கி செல்ல, பிரதர் பிரதர் என்று உள்ளே ஓடி வந்தவன், நான் உன்னை மன்னிச்சு விடணும்னா நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் என்றான். பல்லை கடித்து கொண்டு டேய் என்றான் இளமாறன். சரி சரி விடு பிரதர், நிஜமா எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும். என்க என்னன்னு சொல்லு, முடியுமா முடியாதா நெக்ஸ்ட் சொல்றேன் என்றான். அன்னைக்கு ட்ரெயின்ல வழி மாறி போயிட்டேன்னு சொன்னேன்ல, அப்போ ஒரு பொண்ணை பார்த்தேன் என்றான். மாறனின் சட்டை பட்டனை திருகியவாறு, பொண்ணா என்று அதிர்ந்த மாறனோ, ஏச்சி முதல்ல என் சட்டையிலிருந்து கையெடு, இப்போ சொல்லு என்றான். பழவந்தாங்கலில் ஏறியதிலிருந்து மவுண்டில் இறங்கியது வரை அன்று முழுவதும் அவளை தேடித் திரிந்தது என ஒன்று விடாமல் அனைத்தையும் கூறி முடித்தான். கண்களை அகல விரித்த மாறனோ, டேய் லவ்வா என்றான். தெரியல பிரதர், பட் பிடிச்சிருக்கு என்றான் இலக்கியன். டேய் நான் சொல்றேன் கேளு, லவ் எல்லாம் உன்னை போல ஆளுக்கு செட்டே ஆகாது. அதுக்கு கொஞ்சமாவது சீரியஸ்னஸ் வேணும். அது உன்கிட்ட சுத்தமா இல்ல. ஒண்ணு தேவையில்லாம அந்த பொண்ணு ஃபீல் பண்ணுவா, இல்லனா நீ ஃபீல் பண்ணுவ. ரிஸ்க் எடுக்காத இலக்கியா என்றான் மாறன். வெற்று பார்வை அண்ணனை பார்த்துவிட்டு தலை கவிழ்ந்தவாறு சென்று படுக்கையில் படுத்து தலைவரை போர்த்தி கொண்டான். அவனை பார்த்து நின்ற மாறனோ, இன்னைக்கு அந்த பொண்ணை தேடி போனையா என்றான். சட்டென போர்வை விலக்கி, ஆமா நாளைக்கும் போவேன், அதை பத்தி உனக்கு என்ன கவலை என்றான். நெற்றியை தேய்த்த மாறனோ, ஓகே சொல்லு, அது எந்த ட்ரெயின் என்றான். சட்டென எழுந்து அமர்ந்தவன், எலக்ட்ரிக் ட்ரெயின் பிரதர் என்றான். ம், அது எனக்கு தெரியாது பாரு, தாம்பரமா செங்கல்பட்டா என்றான். ஓ என்று யோசித்தவன், பல்லாவரம் ட்ரெயின் பிரதர் என்றான். ஓ பல்லாவரமா என்று நாடியை தேய்த்தவன் பல்லாவரம், மீனம்பாக்கம், திருசூலம், பழவந்தாங்கல், மவுண்ட் என்று கணக்கிட்டவன், அந்த பொண்ணு வேல்ஸ் காலேஜ் இல்லைன்னா ஜெயின் காலேஜ், இந்த ரெண்டு காலேஜில் ஒன்று தான். நீ சொல்கிற டைம் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்திருப்பாங்களா இருக்கும். எதுக்கும் ஒன் ஹவர் டிலேவா போய் பல்லாவரம் ஸ்டேஷன்ல இருந்து பாரு, மேபி இருக்கலாம் என்றான். விழி விரித்து அவன் கூறியதை கேட்டவன், டே பிரதர், எப்படிடா இந்த குடும்பத்துல பிறந்து நீ மட்டும் இவ்வளோ டேலண்டடா இருக்க என்றான். தூ, உனக்கு போய் ஐடியா கொடுத்தேன் பாரு என்றான் மாறன். கோவிக்காதடா, எனக்கும் அந்த பொண்ணுக்கு மட்டும் கல்யாணம் ஆகட்டும், எங்க முதல் குழந்தைக்கு உன் பேர் தான் வைப்பேன் என்றான் இலக்கியன். டேய், இன்னும் அந்த பொண்ணை நீ பார்க்கவே இல்லை, அதுக்குள்ள குழந்தை பேர் வரைக்கும் யோசிக்கிற என்றான். கான்ஃபிடன்ஸ் பிரதர், வாழ்க்கையில கான்ஃபிடன்ஸ் ரொம்ப முக்கியம், அதெல்லாம் உனக்கு புரியாது. சரி ஓகே, நான் நெக்ஸ்ட் குழந்தைக்கு யாரு பேர் வைக்கலான்னு யோசிச்சுக்கிட்டே தூங்குறேன். நீ போய் அதோ அந்த எடுத்து வச்சிருக்கியே மிஸ்லினியஸ் ஃபைல், அதை போய் பாரு, குட் நைட் என்று போர்வையை போர்த்தியவனை நெக்ஸ்ட் குழந்தைக்கா என்று மருண்ட விழிகளுடன் பார்த்திருந்தான் இளமாறன். மறுநாள் அண்ணன் மாறன் கூறியது போல் பல்லாவரம் ஸ்டேஷனில் காத்திருந்தவனை ஏமாற்றாமல் வந்தாள் அவன் கனவு நாயகி. தூரத்திலிருந்து பார்க்கும்போதே உடல் குப்பென்று வியர்த்தது. இதயமோ தாறுமாறாக துடித்தது. நினைவோ ரெக்கையே இல்லாமல் வானில் பறந்தது. அவன் ஆள் மனதோ அச்சச்சோ அவளை பார்த்துட்டேனே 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 என்று அங்கலாய்த்தது. தோழியர் மூவரும் மீண்டும் வழக்கம்போல் தங்கள் சாதனைக்கு தயாராயினர். மீண்டும் ஒருமுறை இவளை தவறவிடக்கூடாது என்று எண்ணியவனோ அவள் ஸ்டேஷன் சென்று சேரும் வரை பின்தொடர்ந்தான். ஆனால் அதே போல் அனுராதாவுக்கும் தன்னை யாரோ பின்தொடர்வது போல் தோன்ற திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே சென்றாள். ஆனால் அவனோ அவள் திரும்பும் வேளையில் அவள் பார்வை வளையத்துக்குள் சிக்காமல் தொடர்ந்து வந்தான். இரவு வீடு திரும்பியவன் வழக்கம்போல் அப்பாவிடம் என்ன பிரச்சனை என்றே தெரியாமல் வசை வாங்கியவன் அறைக்குள் நுழைந்தான். அங்கு அவன் அண்ணனை கண்டதும் உற்சாகமானவன், ஹலோ பிரதர், உனக்கு ஒன்று தெரியுமா, நான் அவளை பார்த்துட்டேன் என்றான். சலிப்பாக அவனை ஏறிட்ட மாறனும், ஆமா அந்த அம்மா பெரிய எலிசபெத் மகாராணி பாரு, பார்க்க முடியாம இருக்கிறதுக்கு, கழுதை கேட்டா குட்டிச்சவரு, இங்க தானே இருக்கா, நீ எப்படியும் கண்டுபிடிச்சிருன்னு எனக்கு தெரியும் என்றான். ஐயா தோடா, ஏதோ என் ஆளை மீட் பண்ண ஐடியா கொடுத்தேன்னு சும்மா விடுறேன் இல்ல என்றான் இலக்கியன். இல்லனா என்னடா பண்ணுவ என்றான் மாறன். ஒன்னும் பண்ண மாட்டேன், ஏன்னா உன்னோட சேவை என்ன எனக்கு தேவை, that's it என்று தோள்களை குலுக்க அவனை முறைத்த மாறனோ எப்படியோ நாசமா போ என்ற ரீதியில் பார்த்துவிட்டு உறங்க செல்ல, பிரதர் என்ன பிரதர் இப்படி பொறுப்பே இல்லாம தூங்க போறீங்க, காதலியை கண்டுபிடிச்சாச்சு, நெக்ஸ்ட் என் காதலை எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போன்னு சொல்லிட்டு போங்க என்றான் இலக்கியன். லவ்வே பண்ண தெரியலனா அப்ப எதுக்குடா உனக்கு லவ், அந்த கருமத்தை நீ பண்றது மட்டும் இல்லாம என் உயிரையும் சேர்த்து வாங்குற என்றான் மாறன். பொறாம அப்படித்தானே பிரதர் என்க, அடைச்சி தள்ளிப்போ எனக்கு லவ் பொண்ணுங்கனால அலர்ஜி என்றான் மாறன். ஓ அப்படியா, அப்போ நேத்து நிம்மின்னு ஒரு பொண்ணு உன்னை தேடி வந்ததே, அது யாரு என்றான். டேய் அது பொண்ணு இல்லடா ஆன்ட்டி என்றான் இலக்கியன். அதுக்கு முன்னால மண்ணுன்னு யாரோ வந்தாங்களாமே, அது யாரு என்றான். டேய் எருமை, அவங்களும் ஆன்ட்டிடா என்க. அடச்சே, நீ ரொம்ப நல்லவன்னு நினைச்சேன், நீ ஆன்ட்டி பிரியனடா என்றவனே அதிர்ந்து விழித்தான் மாறன். சொல்லு பிரதர், இதுக்கு தான் உனக்கு பொண்ணுங்களே பிடிக்க மாட்டேங்குதா? சரி விடு, அம்மா கிட்ட சொல்லி உனக்கு நல்ல பியூட்டியான ஆண்டிய பாத்திரலாம் என்க. அவன் கழுத்தை பற்றிய மாறன், டேய் செத்த பயலே, இன்னைக்கு நான் உன்னை கொல்லாம விடமாட்டேன் என்று சண்டையிடும் போதே அறைக்கு உள்ளே வந்தார் மரகதம். வந்தவர், டேய் ஏண்டா சின்ன பசங்க மாதிரி இப்படி அடிச்சுக்கிறீங்க என்றார். வேற ஒண்ணும் இல்ல மாதாச்சி, மாறனுக்கு ஒரு நல்ல பொம்பளையா பாப்பீங்களாம் என்றான். என்ன என்று மரகதம் கேள்வியாக கூறவும், டேய் என்று மாறன் அதிரவும் ஒன்றாக இருந்தது. ஓ சாரி சாரி, அதாவது நல்ல பொண்ணா பாப்பீங்களாம் என்றான். இருவரையும் மாற்றி மாற்றி பார்த்த மரகதமோ, என்னடா ரெண்டு பேரும் மொழியும் சரியில்லை, ஏதாவது பொண்ணை நீங்களே பார்த்து வச்சிருக்கீங்களா? அப்படி இருந்தா மறந்துருங்க, இல்லைன்னா ரெண்டு பேர் மண்டையும் உடைச்சு சிறுமுளை தனியா பெருமுளை தனியான்னு பிரிச்சிருவேன், பாத்துக்கோங்க என்றவாறு செல்ல முற்பட்டவர், மாறா பக்கத்து வீட்டு சேட்டு பொம்பளை ஏதோ வண்டி வாடகை காசாம் கொடுத்து உங்ககிட்ட கொடுக்க சொன்னது, அதை நான் தான் அலமாரில வச்சிருக்கேன், காலையில ஞாபகமா வாங்கிட்டு போப்பா என்று சென்றார். இலக்கியனை திரும்பி பார்த்த மாறனோ, அம்மா சொன்னது புரிஞ்சதா என்றான். எது, உன்னை தேடி சேட்டு ஆண்டி வந்துச்சே அதுவா என்க. அட்டே என்று இலக்கியனின் சட்டையை பற்ற, புரிஞ்சுடா புரிஞ்சது விடு என்றான் இலக்கியன். அவங்க வீட்டுக்காரர் பதினஞ்சு வருஷமா கத்துறார். அவர் எதுக்கு கத்துறாருன்னு அவருக்கும் புரியல எனக்கும் புரியல, அது வேற விஷயம், அதை விடு. ஆனா நான் அதுக்கே அசரல, சின்ன அதட்டலுக்கு பின்வாங்கனா என்ன? Never brother. இதெல்லாம் பார்த்தா நாம எப்படி வரலாறு படைக்கிறது? அதனால நான் என்ன சொல்றேன்னா, என் லவ்வுக்கு ஐடியா கொடுத்து ராமனுக்கு அணில போல, விநாயகருக்கு எலிய போல நீங்கள் நாளைக்கு சரித்திரத்துல இடம் பிடிங்க பிரதர் என்றான் இலக்கியன். அவனை வாயை பொத்து என்பது போல் சைகை செய்த மாறன், ஒரு எம்மும் தேவையில்லை, மூடிட்டு படு என்றான். நினைவு ஏழு. டே டே மாறா, ப்ளீஸ்டா ஹெல்ப் பண்ணுடா என்று கெஞ்சியவனே, சரி கூட பிறந்த பாவத்துக்காக செஞ்சு தொலைக்கிறேன் என்று மாறன், உன்னை அவ பார்த்தாளா என்றான். இல்லடா, எனக்கு அவ முன்னால போக முடியல, நான் வழிறது அப்பட்டமா எனக்கே தெரியுது, அதான் என்றான். ம் குட், வாழ்க்கையிலே முதன் முறையா இன்னைக்குதான் உண்மையை பேசியிருக்க, don't worry. அப்போ கொஞ்ச நாள் மறைஞ்சே இரு, அப்புறம் அவ யாருன்னு தெரியாதது போல போய் நில்லு, அவ அட்டென்ஷன் உன் பக்கம் திரும்புதான்னு பாரு. ஐ மீன் அவளுக்கு உன்னை ஞாபகம் இருக்கான்னு செக் பண்ணு. ஒருவேளை அவ உன்னை பார்த்தா பல்ல கட்டி சொதப்பி வச்சிடாத. அவளுக்கு ஒருவேளை ஞாபகம் இருந்தா கண்டிப்பா கில்ட்டி ஃபீல் இருக்கும். அதே வைப்ரேஷன்லே வை, அப்போதான் நீ இன்னும் ஆழமா அவ மனசுல பதிவ. அவசர கொடுக்க போல ஹாய் என்ன தெரியுதா அப்படின்னு சொன்னேன்னு வையி, oh hi sorry for last time அப்படின்னு வாங்க. அப்புறம் நீ ப்ரப்போஸ் பண்ணும்போது அதான் சாரி சொல்லியாச்சே, கிளம்புன்னு வாங்க. Understand? So keep your steps carefully என்றான் மாறன். அவனையே அதிர்ந்த விழிகளுடன் பார்த்த இலக்கியனோ, டே எப்படிடா அப்போ இப்படிதான் எல்லா ஆண்டியும் கரெக்ட் பண்றியா என்றான். இரு கைகளாலும் பக்கவாட்டு சிகையை கோதியவாறு இளமாறன் பெரும்பூச்சு விட்டு கொண்டு இலக்கியனை நோக்கி வர அறிந்து கொண்டான் இலக்கியன். எடுத்தேன் பாரு ஓட்டம் என்பது போல் ஓடியவன், but thanks for idea brother என்றான். அவனை கண்டு தலையாட்டிய மாறனோ, பாவம் அந்த பொண்ணை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு என்றவாறு உறங்கினான். அண்ணன் கூறியது போல் சிறிது நாட்கள் மறைந்திருந்தே பார்த்தான். இதனால் தாறுமாறாக துடிக்கும் இதயமும் படபடப்பும் கட்டுக்குள் வந்திருந்தது. தான் சிறிது சமநிலைக்கு வந்ததை உணர்ந்தவன் அடுத்து வந்த நாட்களில் சற்று தொலைவில் அவள் பார்வைப்படும்படி நின்றான். ஆனால் அவளோ இவனை கவனித்ததாக தெரியவில்லை. அவள் மட்டுமல்ல, அவள் தோழியரும் தான். இது வேலைக்காவாது என்றுணர்ந்தவன் அடுத்து வந்த நாட்கள் சற்று அருகில் சென்று நிற்க தொடங்கினான். அப்படி நின்றவனை முதன் முதலில் அடையாளம் கண்டது வைஷாலிதான். ஏய் அங்க பாருங்கடி, அது அந்த பையன் தானே என்க மற்ற தோழியர் இருவரும் உற்று நோக்க, யாரடி அது என்றாள் ரூபாலி. அச்சோ இவரா என்றாள் அனுராதா. யாரடி அவன், எதுக்குடி ரெண்டு பேரும் இப்படி முழிக்கீங்க என்றவள், ஏண்டி எனக்கு தெரியாம உங்க யாரோட டாவா அவன் என்றவளை தூ என்றாள் வைசாலி. பெருமாளே என்று தலையில் அடித்தாள் அனுராதா. அப்போ அது இல்லையா, யாரடி அவன் எங்க? ஒரு நாள் மீனம்பாக்கன்னு சொல்லி ஒரு அப்பாவி பையனை எல்லார்கிட்டையும் திட்டு வாங்க விட்டோமே அவன்தான் என்றாள் வைஷாலி. அவனா இவன் என்று தன் கண்ணாடியை சரி செய்து பார்த்தவள், ஏய் செம ஹேண்ட்ஸமா இருக்காண்டி என்றாள். செருப்பு பிஞ்சுக்கும், அவனுக்கு நம்ம யாருன்னே தெரியல, அதனால தப்பிச்சோம், இல்லனா நாம பண்ணின வேலைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பான் என்றாள் வைஷாலி. இப்போ என்னடி பண்றது, ஏண்டி இப்படி பயங்காட்டுறீங்க என்றாள் அனுராதா. அவனுக்கா தெரிஞ்சு ரியாக்ட் பண்றதுக்குள்ள நீயே போய் சாரி கேளு, இல்லைன்னா எல்லாத்துக்கும் முன்னால அசிங்கமாகிற போது. பத்தாதுக்கு அன்னைக்கு லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் லேடிஸ் வேற அன்னைக்கு அவனை அக்யூஸ் ரேஞ்சுக்கு திட்டுனாங்க, ஞாபகம் இருக்குல்ல என்றாள் வைஷாலி. ஓ அதுவும் சரிதான், ஆனாலும் அவரை பாருடி ஆறு அடியில இருக்கிறார், நான்லாம் ஒரு அடிக்கு கூட தாங்க மாட்டேன், பாத்துக்கோங்க என்றாள் அனுராதா. ஏய் ஏண்டி ஆஃப்டர் ஆல் ஒரு ராங் இன்ஃபர்மேஷனுக்கு போய் ஏதோ ஆள் மாறாட்டம் ரேஞ்சுக்கு ஃபீல் பண்றீங்களே, நீங்க ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணாதீங்க, அவங்கிட்ட நானே டீல் பண்ணிக்கிறேன் என்று ரூபாலி கூற தோழியர் மூவரும் அவனைதான் பார்த்து கொண்டிருந்தனர். கவனிக்காதது போல இருந்தவன் லேசாக திரும்ப மூவரின் பார்வையும் அவன் மேல் இருப்பது கண்டு மீண்டும் தெரியாதது போல் திரும்பிக் கொண்டவன், என்ன மூணு பேரும் நம்மளதான் பாக்குறாளுக, ஒருவேளை கண்டுபிடிச்சிருப்பாங்களோ, இப்போ என்ன செய்யலாம் என்று அவன் யோசிக்கையிலே விறுவிறுவென அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தாள் ரூபாலி. ஏய் நில்லுடி, சொல்றது கேளு என்று வைஷாலி பின்னாடி செல்ல, என்ன மட்டும் தனியா விட்டு போகாதீங்கடி, நில்லுங்கோ என்றவாறு பின்னால் சென்றாள் அனுராதா. பெண்கள் அவனை நோக்கி வருவதை அறிந்த இலக்கியனோ இரு பக்க பாக்கெட்டிலும் கைவிட்டவாறு நின்று விசிலெடுத்து கொண்டிருந்தவன் சமாளி இலக்கியா, இவளுக்கு எதுக்கு வர்றாளுகன்னு தெரியலையே என்று தன் படபடப்பை விசிலாக சமன் செய்து கொண்டிருக்க, ஒருவேளை அந்த பொண்ணு அடையாளம் தெரிஞ்சு வந்து பேசினா சாரி கேட்டா பல்ல காட்டி இட்ஸ் ஓகேன்னு சொல்லிடாத. அந்த இன்சிடென்டால உன் வாழ்க்கையே திசை மாறின ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணு, ஓகேவா என்று அண்ணன் மாறன் கூறியது ஞாபகம் வர மூளைக்குள் பல்பு எரிந்தது இலக்கியனுக்கு. மாறா, நீ வேற லெவல்டா என்று மனதினுள் பாராட்டு பத்திரம் வாசித்தவாறே நின்றிருந்தான். எக்ஸ்கியூஸ் மீ என்றாள் ரூபாலி. அவனோ கவனிக்காதவாறு நின்றிருக்க, ஹலோ உங்களதான் என்றாள் வைஷாலி. அதற்கும் அவனிடம் அசைவில்லை. ஒருவேளை செவுடா இருக்குமோ என்றாள் வைஷாலி. எது செவுடா? குண்டம்மா, என்னன்னு கேட்கலனா என்னென்னலாம் சொல்றா இந்த குண்டு என்று யோசித்தவாறு அவன் விசில் சற்று காட்டமாக வந்தது. வைஷாலி, கடைசி நீதான் முயற்சி செய் என்பது போல் அனுராதாவை இடுக்க சட்டென அவளோ, இங்க பாருங்கோ கட்டம் போட்ட சட்டை என்றாள். அவர்கள் பக்கம் திரும்பியவன் தனக்கு இடம் வலமாக பார்த்துவிட்டு நானா என்றான். திருதுருவென விழித்தவள் ஆமா என்றவாறு நான்கு பக்கமும் தலையாட்ட வாட் என்றான். என்ன சொல்ல வந்தேலோ சொல்லுங்களேண்டி என்று தோழிகளை நோக்க என்ன சொல்லவென்று அவர்களும் திருதிருவென விழித்தனர். அச்சச்சோ என்று படபடுத்தவள், உங்களுக்கு தெரியுமோ, இந்த பக்கத்துல போற ட்ரெயின் எல்லாம் தாம்பரத்துல இருந்து பீச்சுக்கு போறது, இந்த பக்கத்துல எல்லாம் பீச்சு டு தாம்பரம் போறது என்றாள் மருண்ட விழியுடன் பொய்யாக புன்னகை செய்தவாறு. அவளை உற்று நோக்கியவன் எகிரி குதித்த இதயத்தை கொஞ்சம் அடங்கு என்று அடக்கிவிட்டு அவள் பேச்சை வைத்து சற்று கவனித்தவன், ஓ அப்போ நம்ம ஆளு மாமியா என்றவாறே சோ என்றான். மறுபடியும் தோழிகளை நோக்கியவள், இப்போவாது பேசுங்களேண்டி என்றவாறு பார்த்து வைக்க, உங்களுக்கு எங்க போகணும் என்றாள் வைஷாலி. குண்டம்மா, உன்னை யாராவது கேட்டாங்களா? இரு உனக்கு இருக்கு என்று எண்ணியவன், excuse me, what's a problem என்றான் சற்று கடுமையாக. அச்சச்சோ போச்சு போச்சு என்று படபடுத்த அனுராதாவோ ரூபாலியை நோக்க, நான் பாத்துக்கிறேன் என்று கண்களை மூடி திறந்தவள், ஹலோ சார் என்று தொடங்கும் முன்னவே, ஹே ஸ்டாப், ஆக்சுவலி நான் கண்ணாடி போட்டு பொண்ணுங்க கூட பேசுறதே இல்லை. இந்த ஸ்டேஷன் வாஸ்துப்படி அதுக்கும் எனக்கும் செட்டே ஆகாது. So you tell me it's regarding what என்றான் அனுராதாவை நோக்கி. நானா என்று அதிர்ந்து விழித்தவளை கண்டவனோ, தயவு செஞ்சு அப்படி பார்க்காதடி, என்னால சத்தியமா முடியல என்று எண்ணியவாறு பாக்கெட்டிலிருந்து கையை எடுத்து மார்பில் கட்டியவாறு அவளை நோக்க, அவளுக்கோ அதில் திமிராக பார்ப்பது போல் தோன்றியது. ஐயோ பெருமாளே, இதுதான் சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாளா என்றவாறு, அதுவா போன தடவை தப்பா ரூட் சொன்னோம் இல்லையா, இப்போ எங்க போறேன்னு சொன்னேன்னா சரியா சொல்லிடுவோம் அவ்வளவுதான் என்றாள் தயக்கமாக. ஓ காட், அன்னைக்கு எனக்கு தப்பா ரூட் சொன்ன அந்த தில்லாலங்கடி நீங்க தானா? அதனால என் லைஃபே திசை மாறிடுச்சு தெரியுமா? இன்னைக்கு யூஎஸ்ல இருக்க வேண்டியவன் அன்னைக்கு ஃபிளைட் மிஸ் ஆனதால இப்போ இங்க நிக்கிறேன் தெரியுமா என்றான். அவன் மனசாட்சியோ, டேய் டேய் தக்காளி தொக்கும் ஊறுகாய் பாட்டிலையும் கொடுக்க போயிட்டு ஏன்டா யூஎஸ் பிரசிடென்ட் பதவி பறிப்போன மாதிரி பேசுற இறங்கி வா, இல்லைன்னா ஓடி போயிட போறாங்க என்று எச்சரித்தது. அனுராதாவோ, தில்லாலங்கடியா அப்படின்னா என்னதடி என்றாள் வைஷாலியிடம். அவளோ, I think கேடியில ஒரு டைப்புன்னு நினைக்கிறேன் என்றாள். அதை கேட்ட இலக்கியனோ, என்ன மூணு பேரும் இவ்வளோ மொக்கையா இருக்கிறாளுக, இவர்களை கரெக்ட் பண்றது ரொம்ப ஈஸி தான் போல என்று எண்ணியவன், இருந்தாலும் it's okay, I excused, never mind என்றான். ஓ thank you, sorry கேட்குறேன்னு தப்பா எடுக்க வேண்டாம். அப்புறம் என்ன செஞ்சேன், உங்க ஆத்துல யாரும் திட்டலையா என்றாள். கேளு செல்லம், நீ என்ன வேணாலும் கேளு, நீ ஆம்பளைன்னு கூட கேளு, I don't mind என்று எண்ணியவன், அப்புறம் என்ன செஞ்சோம் என்று யோசித்தவன், நார்த்தங்காய் ஊறுகாயை தயிர் சாத்துக்கு தொட்டுக்கிட்டோம், தக்காளி தொக்க தோசைக்கு தொட்டுக்கிட்டோம், ஆனா இதை சொன்னா ரொம்ப கேவலமா இருக்குமே என்றவன், வாட்டுடு, வேற வழி இல்லாம எங்க அப்பா பிசினஸை பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. But I like it, it's okay. நான் அமெரிக்கா போகக்கூடாதுன்னு விதி இருந்தா அதுக்கு பின்னால ஏதோ பெரிய ரீசன் இருக்கு, I strongly believe that என்றான். ஆனால் அவன் எண்ணத்தில், ஏழு கழுத வயசாச்சு, இன்னும் ஊர் சுத்திட்டு திரியறான், நம்ம ஆபீஸ் பக்கம் தலை வச்சாவது படுத்திருப்பான்னு கேளு உன் மகனை என்று அப்பா திட்டுவது ஞாபகம் வர புருவங்களை உயர்த்தியவன், இது தெரிஞ்சா அந்த ஆளு செருப்ப கழட்டி அடிப்பாரே, சரி ஆயிரம் பொய்ய சொல்லி கல்யாணம் பண்ணும்போது ஒரு பத்து பொய் சொல்லி காதலை பண்றேனே என்ன இப்போ என்று தன்னை தானே சமாளித்தான். ஓகே கேர்ள்ஸ், இனி என்ன மாதிரி பசங்களோட வாழ்க்கையில விளையாடாதீங்க. By the by, I am Ilakkiyan என்று அனுராதாவை நோக்கி கையை நீட்ட அவளோ புருவங்கள் சுருக்கி அவனையும் அவன் கையையும் பார்த்தவள், நமஸ்காரம் அனுராதா என்றாள். அனுராதா அனுராதா என்று அவனுக்கு எட்டு திக்கிலும் அவள் பெயர் எதிரொலிக்க, வைஷாலி ரூபாலி என்று இருவரும் ஒரு சில கையை நீட்டினர். சட்டென சுய நினைவுக்கு வந்தவன், நான் கேட்டேன் உங்ககிட்ட என்பது போல் இருவர் கையையும் பார்த்துவிட்டு, பேரப்பாரு சுண்டலி பெருச்சாலின்னு என்று வேண்டா வெறுப்பாக நமஸ்காரம் என்றான் அனுராதாவை போல். அந்நேரம் சரியாக ட்ரெயின் வர ஓடிச் சென்று ஏறினர் தோழியர் மூவரும். மனமில்லாமல் அவர்கள் செல்வதை பார்த்து நின்றான் இலக்கியன். பிடித்தது, மிகவும் பிடித்தது. மனமோ இந்த இன்பமான அவஸ்தை மீண்டும் மீண்டும் வேண்டும் என்றது. அன்று மாலையும் இரவையும் கடப்பது கூட ஒரு யுகங்களாக தோன்றியது இலக்கியனுக்கு. அன்று முழுவதும் அவளின் சின்ன சின்ன அசைவுகளை கூட மனதில் பதித்து குதூகலித்தான் இலக்கியன். நன்றி. தொடரும்.